வணக்கம் friends, welcome to PSI solar. இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா நம்ம வீடியோவை வந்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ அடிக்கடி உங்களுக்கு கிடைக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா கள்ளக்குறிச்சி மாவட்டம் தியாகதுருகம் அப்படின்ற ஒரு ஏரியாவில் பார்த்திங்கன்னா ஒரு பழக்கடை. இந்த பழக்கடையில் இபி பில் வந்து பார்த்திங்கன்னா இது கமர்ஷியலுங்கிறதால இது ஒரு 10,000 ரூபா வரைக்கும் இபி பில் வந்துக்கிட்டு இருந்தது. இது வந்து நம்ம solar off grid மூலிமா ஒரு 5 kW off grid மூலிமா அந்த பழக்கடை ப்ளஸ் ஜூஸ் கடை ரெண்டுமே வந்து ஒர்க் ஆகிற மாதிரியும் ப்ளஸ் அந்த இபி பில்லை கம்மி பண்ணுற மாதிரி ஒரு solar செட்டப் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இது வந்துன்னா 5 kW. இங்கே நம்ம யூஸ் பண்ணியிருக்கிற பேனல் பார்த்திங்கன்னா 585 வாட்ஸில் டாப்கான் பேனல். அதாவது பார்த்திங்கன்னா டாப்கானில் பைபேஷியல் பேனல் இது. இப்போது வந்திருக்கிற பேனலில் லேட்டஸ்ட் மாடல் இதுதான் டாப்கான் பேனலு. இங்கே பிராண்டை பொறுத்த வரைக்கும் விக்ரம் solar. விக்ரம் சோலாருங்கிறது ஒரு one of the best brand. இந்திய மேனுஃபேக்சர்லேயே வந்து டாப் 10ல் வந்து ஒரு ஃபஸ்ட்டு 2 பிளேஸில் இருப்பாங்க எப்பயுமே. விக்ரம் சோலாருடைய 585 watts TOPCon panel, N type TOPCon இது. இது ஒரு பைபேஷியல் பேனலு. ஒரு 6 பேனல் போட்டிருக்கோம். 6 பேனல் போட்டு ஒரு 5 kW inverter, ஒரு 4 பேட்ரி, 200 H 4 battery போட்டு பண்ணி கொடுத்துருக்குறோம். இந்த செட்டப் மூலயமா அவங்க வந்து பகல் யூசேஜ் ஃபுல்லாகவே சோலாரில் பண்ணிக்க முடியும். அதே நேரம் பேட்ரியை ஸ்டோர் பண்ணி ஈவினிங் பார்த்திங்கன்னா பழக்கடைங்கிறதால ஒரு 10 மணி வரையும் இருப்பாங்க கடை. அந்த 10 மணி வரைக்கும் பார்த்திங்கன்னா நாங்கள் சோலார்லேயே ரன் பண்ணிக்கலாம். எந்த ஒரு இபியும் வந்து டிபெண்ட் பண்ணி இருக்க தேவையில்லை. இது வந்து கமர்ஷியலுங்கிறதால உங்களுக்கு யூனிட்டுக்கு 10 ரூபாய்க்கிட்ட சார்ஜ் பண்ணுவாங்க. இதை மாதிரி solar செட்டப் நீங்கள் போடும்போது உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா நல்லாவே உங்களுக்கு இபி பில் குறையும். ப்ளஸ் வந்து உங்களுக்கு பேக்கப், அதாவது வந்து பார்த்திங்கன்னா சில கிராம சைடு வச்சுருக்கீங்க, இபி பவர் அடிக்கடி கட் ஆகுது அப்படின்ற ஏரியாவில் பார்த்திங்கன்னா உங்களுக்கு இது ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதை இன்வெர்ட்டர் பார்த்திங்கன்னா யூடெல் பிராண்டோடைய ஒரு சிக்மா 548, அதாவது சிக்மா இன்வெர்ட்டர் இது. இந்த இன்வெர்ட்டரை பொறுத்த வரைக்கும் என்னென்னா இது ஒரு 5 வருஷம் வாரண்டி உள்ள இன்வெர்ட்டரு. மற்ற இன்வெர்ட்டர் எல்லாருக்குமே 2 வருஷம் 3 வருஷம் தான் கொடுப்பாங்க. இது ஒரு ஹைப்ரிட் இன்வெர்ட்டருங்கிறதால இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 5 வருஷம் வாரண்டி வரைக்கும் கொடுக்குறாங்க. பேட்ரிஸ் எப்பயுமே நம்ம யூஸ் பண்ணுற மாதிரி எக்ஸைடு பிராண்டு தான் நம்ம அதிகமாக யூஸ் பண்ணிகிட்ருக்கோம். இது வந்து பார்த்திங்கன்னா 200 H battery. இது வந்து C10 battery, lead acid battery தான். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு 5 வருஷம் ரீப்ளேஸ்மெண்ட் வாரண்டி கொடுக்குறாங்க. லெட் ஆசிட் பேட்டரி பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா நீங்கள் ஒரு நல்ல மெயின்டைன் பண்ணிங்க அப்படின்னா ஒரு பேட்டரி ஒரு 8 வருஷம் வரையும் உங்களுக்கு லைஃப் வரக்கூடியது. இங்கே வந்து நம்ம எல்லாமே ஒர்க் கம்ப்ளீட் பண்ணிட்டோம். நைட் ஆகிடுச்சு. இங்கே ஏசிடிபி, டிசிடிபி, சாரி ஏசிடிபி வச்சு கொடுத்துருக்கோம், சாரி டிசிடிபி வச்சு கொடுத்துருக்கோம். ஏசிக்கு ஒரு எம்சிபியும் ஒரு சோலாருக்கு எம்சிபியும் நம்ம வச்சு கொடுத்துருக்கோம் சேஃப்டி பர்பஸுக்காக. இன்வெர்ட்டர் கீழே வச்சுருக்கோம். பேட்ரி வந்து பார்த்திங்கன்னா அவங்க ட்ராலி செஞ்சு கொடுத்தாங்க, ட்ராலியில் வச்சுருக்கோம். இது வந்து பேட்ரி கம்ப்ளீட் ஆகிடுச்சு செட்டப்பு. இங்கே வந்து யூசேஜ் பார்த்திங்கன்னா லைட்டு, ஃபேனு, ப்ளஸ் வந்து மிக்சி, அந்த ஜூஸ் போடுற மிக்சி, அந்த மாதிரி மோட்டார் சம்மந்தப்பட்ட லோடு தான் அங்கே கம்மி தாங்க. இங்கே வந்து பார்த்திங்கன்னா டிஸ்பிளேல எல்லாமே நீங்கள் பார்த்துக்கலாம். இந்த இன்வெர்ட்டரை பொறுத்த வரைக்கும் எவ்வளோ ஜென்ரேஷன் பண்ணுது, எவ்வளோ சார்ஜ் ஏறுது, எவ்வளோ நீங்கள் லோடு யூஸ் பண்ணுறீங்க, எல்லாமே நீங்கள் யூசர் ஃப்ரெண்ட்லியாக அதில் பார்த்துக்கலாம்.
இது ஒரு பெஸ்ட்டு இன்வெர்ட்ரு. இது ஒரு டோட்டல் காஸ்ட் பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஃபுல் செட் எல்லாமே நம்ம பண்ணி கொடுத்துருக்கோம். இன்க்ளூடிங் அந்த ஒயரிங் எல்லாமே பண்ணி கொடுத்துருக்குறோம். எங்கள் காஸ்ட்டு பொறுத்த வரைக்கும் 250 கிட்ட வந்துச்சு. உங்களுக்கு இதை மாதிரி solar செட்டப் போடணும் அப்படின்னா எங்களுக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.